Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம தீபாவளி பூஜை செய்ய புத்தாடை அணிய நல்ல நேரம். இந்த நேரத்தில் மட்டும் பூஜை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம namathu illam channel சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் தீபாவளி அக்டோபர் 20ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. நம்ம எல்லாருமே தீபாவளிக்கு பரபரப்பாக ஷாப்பிங் பண்ணுறது, என்னென்ன ஸ்வீட் செய்கிறது, எப்படி பூஜை செய்கிறது அப்படின்றத பற்றிலாம் யோசிச்சுட்ருப்பீங்க. இந்த வருடம் தீபாவளி அன்னைக்கு காலையில் நீங்கள் இந்த நேரத்தில் மட்டும்தான் பூஜை செய்ய வேண்டும். ஏன்னா அந்த காலை நேரத்தில் வந்து யமகண்டம், ராகு காலம்லாம் வருது. பொதுவாக நம்ம காலையிலேயே தீபாவளி பூஜையை வந்து முடிச்சிருவோம். அதனால் எந்த நேரத்தில் நம்ம வந்து பூஜை செய்யக்கூடாது, எந்த நேரத்திற்குள் அந்த தீபாவளி பூஜையை காலையில் செஞ்சு நம்ம வந்து புத்தாடைகள் அணிவது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளி அப்படின்னாலே சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்குமே ஒரு உள்ளத்தில் வந்து ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி வந்து ஏற்படும். இந்த தீபாவளி பண்டிகை அப்படின்றது தீப ஒளி எப்படி பிரகாசமாக இருக்கின்றதோ அதே போல் நம்ம வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் செல்வமும் சேர்ந்து நம்ம வாழ்க்கை பிரகாசமாக மாற வேண்டும் அப்படின்றதுக்காக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான பண்டிகை. இந்த பண்டிகைகளை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவர்களோடு சேர்ந்து, உறவினர்களோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக நம்ம வந்து கொண்டாட வேண்டும். அப்பேற்பட்ட இந்த தீபாவளி அன்று நம்ம பூஜை செய்யக்கூடிய நேரத்தை வந்து பார்க்கலாம். அப்புறமா இந்த தீபாவளி பூஜை வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். இந்த வருடம் தீபாவளி வந்து அக்டோபர் நம்ம சொன்ன மாதிரி 20ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. இப்போ கங்கா ஸ்நானம் அப்படின்னு சொல்லுவோம். காலையில் எண்ணெய் தேய்த்து எல்லாரும் வந்து அந்த வெந்நீரில் வந்து குளிப்போம் வீட்டில் இருக்கிறவங்களாம். அந்த மாதிரி குளிப்பதன் மூலம் அந்த கங்காதேவி அந்த வெந்நீரில் வந்து எழுந்தருள்வதாக ஐதீகம். அந்த கங்கையிலேயே நம்ம சென்று நீராடுவதற்கு சமம். அதனால் அந்த 3:30 மணியிலிருந்து 5:30 மணிக்குள்ளே நீங்கள் கங்கா ஸ்நானத்தை முடித்து விட வேண்டும். அதுவும் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றதுனால அந்த நேரத்தில் நீங்கள் குளிப்பதன் மூலம் நிச்சயமாக உங்களுக்கு அந்த எல்லா கடவுள்களின் அருளும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்ததாக நம்ம பூஜை செய்வதற்கு நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 20ஆம் தேதி காலையில் 6 மணியிலிருந்து 7:20 வரைக்கும் நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். அதை விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்பவும் 9:05 காலையில் 9:05லேருந்து 10:20க்குள்ளே நீங்கள் வந்து பூஜையை முடிச்சிடணும். இந்த இரண்டு நேரம் தான் நல்ல நேரமாக இருக்கின்றது. மற்ற நேரம் பார்த்தீங்கன்னா ராகு காலம் அன்றைக்கு வந்து காலையில் 7:30லேருந்து 9 மணி வரைக்கும் ராகு காலம் இருக்குது. அதே போல் யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:30க்கு ஸ்டார்ட் ஆகி 12 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த தீபாவளி பூஜை செய்கிறவங்க இந்த காலையில் 6 மணிலேருந்து 7:20க்குள்ளே செஞ்சுருங்க. அப்படி இல்லாட்டினா 9:05லேருந்து 10:20க்குள்ளே செய்யுங்க. இடைப்பட்ட அந்த நேரத்தில் செய்யாதீங்க. ராகு காலம் யமகண்டத்தில் பூஜை வந்து செய்யக்கூடாது. அதுவும் முக்கியமான இந்த தீபாவளி பூஜையை வந்து நீங்கள் இந்த நேரத்தில் செய்யாதீங்க.
இப்போது நம்ம வந்து பூஜை செய்வது எப்படி அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ அதிகாலையிலேயே எழுந்து நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம எண்ணெய் தொட்டு வச்சு அவங்களுக்கு வந்து வெந்நீரில் குளிப்பது அப்படின்றது அன்றைக்கி வந்து விசேஷம். அதனால் நீங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் எண்ணெயை தொட்டு வச்சு நீங்கள் வந்து காலையிலேயே குளிச்சிடணும். குளிச்சுட்டு நம்ம வீட்டில் அந்த பலகாரங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செஞ்சுருங்க. நிறைய பேர் இப்போல்லாம் வந்து யார் பலகாரம் செய்கிறா, எல்லோரும் கடையில் வாங்கிட்டு வந்துட்டு ஒரு ஏதோ சாஸ்திரத்திற்கு ஒரு பலகாரம் வடையோ ஏதோ ஒன்று மட்டும் செய்கிறாங்க. எதை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் செய்கிறீங்களோ அதை வந்து சாமிக்கு படைச்சிட்டு தான் நம்ம வந்து சாப்பிடணும். அதுதான் வந்து ஒரு ஐதீகம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையெல்லாம் முன்னாடியே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு சாமிக்கு வந்து விளக்கு ஏற்றி குத்து விளக்கு ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. அது கூடவே நம்ம வீட்டில் எல்லாருக்கும் வந்து அந்த புது ட்ரெஸ் வந்து எடுத்திருப்போம். அதில் வந்து மஞ்சளோ சந்தனமோ வந்து அதில் வைங்க. கொஞ்சமாவது அதில் சின்ன துளியாவது அந்த சந்தனம் வச்சு தான் அன்றைக்கி வந்து நம்ம வந்து அந்த ஆடைகளை அணிய வேண்டும். இந்த மாதிரி வச்சுட்டு அதை எல்லாத்தையும் பூஜை அறையில் வச்சு நீங்கள் வந்து இந்த ஸ்வீட்டு செஞ்சது, ஸ்வீட் வாங்கியிருக்கிறது எல்லாத்தையுமே வச்சு சாமிக்கு படைச்சிட்டு நம்ம வந்து தேங்காய் வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு தேங்காய் உடைச்சி சாமி கும்பிடணும். கும்பிட்டுட்டு இப்போ உங்கள் வீட்டில் எந்த பெரியவங்க இருக்கிறாங்களோ அவங்க கையால் அவங்கவுங்களுக்கு ட்ரெஸ்ஸை வந்து எடுத்து கொடுக்க சொல்லுங்கள். அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணி அவங்க வந்து அந்த ட்ரெஸ்ஸில் காசு வச்சு கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்துலேருந்து நம்ம குடும்பத்துகளில் நடந்துட்டு வர்ற ஒரு பழக்க வழக்கம். கூட்டு குடும்பமாக இருக்கும் பொழுது அது வந்து ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை வந்து எல்லாருக்குமே கொடுக்கும். பெரியவங்க வீட்டுக்கு பெரியவங்க கையால் வாங்கினா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. ஒரு வாழ்த்தி நம்மளை வந்து கொடுப்பாங்க நல்ல நாள் அதுவுமா. அதே போல் அவங்க கையிலேருந்து வாங்கும் பொழுது நம்ம குழந்தைகளும் வந்து சந்தோஷப்படுவாங்க. அந்த காசு வச்சு கொடுக்கறதுனால அவங்க வந்து அதை ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியாக அவங்க வந்து வாங்குவாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம வந்து நம்ம தலைமுறைகளுக்கு, இப்போ வர்ற தலைமுறைகளுக்கு தெரிவது கிடையாது. இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லி கொடுங்க. இந்த பழக்க வழக்கம் நமது கலாச்சாரம் என்றைக்குமே வந்து மாறக்கூடாது. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கையால் நீங்கள் வந்து வாங்கி அந்த ஆடைகளை அணிந்து பாருங்கள். அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. உங்களுக்கு வந்து அந்த கடவுளின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கும். இந்த மாதிரி பூஜை செய்து நீங்கள் அந்த புத்தாடைகள்லாம் அணிந்ததுக்கு அப்புறமா கடவுளுக்கு படைச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தான் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு நீங்கள் பலகாரங்கள் கொண்டு போய் கொடுக்கலாம். அந்த உறவுகளுக்குள் ஒரு ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்துகின்ற ஒரு அற்புதமான விழா அப்படின்னே சொல்லலாம் இந்த தீபாவளி பண்டிகையை. அதனால் உறவுகளை கொண்டாடுங்கள். உறவுகளோடு இந்த தீபாவளி பண்டிகையும் கொண்டாடுங்கள். நிச்சயமாக அந்த இறைவனின் அருளால் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் சகல சௌபாக்கியங்களும் என்னென்னைக்கும் நிறைந்து இருக்கும். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.